ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நூத்தி மூன்று. கண் நோயும் பூனை பாலும். பூனேவை சேர்ந்த கங்கா பாரதி உமாபாய் சாஹேப்புடைய மருமகளான சீமா தாய்க்கு திருமணம் நடந்து முடிந்த சில நாட்களில் கடுமையான கண் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவளுக்கு இரவு பகல் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நோயின் தீவிரம் அதிகமாக இருந்தது. அவளுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு வரை செலவு செய்து பல வகையான வைத்திய முறைகளை செய்து பார்த்தும் எதுவும் பயனளிக்கவில்லை. அவளுக்கு கண் பார்வை மீண்டும் கிடைப்பது கடினம் என்று வைத்தியர்கள் கைவிரித்து விட்டனர். கடைசி பட்சமாக அவர்களுடைய நண்பர் ஒருவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்தால் ஆசீர்வாதத்தால் ஏதாவது பலன் கிடைக்கலாம் என்று நம்பிக்கை அளித்தார். வைத்தியர்களுக்கெல்லாம் வைத்தியரான ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை உமாபாய் மற்றும் சீமா தாய் ஒரு குமாஸ்தாவுடன் சென்று தரிசனம் செய்தனர். அப்போது ஸ்ரீ சுவாமிகள் கிணற்றருகில் அமர்ந்திருந்தார். அனைவரும் நமஸ்கரித்த பின் குமாஸ்தா ஸ்ரீ சுவாமிகளிடம், சுவாமி, இந்த பெண்ணுக்கு கண் பார்வை போய்விட்டது, தயவு செய்து மீண்டும் கிடைக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே மகாராஜ், உனக்கு என்ன வேண்டும் என்று அப்பெண்ணிடம் கேட்டார். சீமா தாய் வயதில் சிறியவளாக இருந்த போதிலும் எந்தவித பயமும் இல்லாமல், என் கண்களை தவிர எனக்கு வேறென்ன வேண்டும் என்று தைரியமாக கூறினாள். இதை கேட்டவுடன் மகாராஜ் அன்பு பொங்கும் புன்னகையோடு, மியாவ் மியாவ் என்று கத்தும் பூனையின் பாலை ஏழு நாட்களுக்கு குடி, உன் கண் பார்வை கிடைத்துவிடும் என்று கூறி அருளினார். அனைவரும் பூனேவுக்கு வந்து ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே செய்தனர். ஏழாவது நாள் அவள் தன் பார்வையினை மீண்டும் பெற்றாள். நோய் முற்றிலும் குணமானது. வைத்தியர்கள் அனைவரும் இந்த அற்புதத்தை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். பூனை பாலுக்கும் கண் பார்வைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? இது போன்ற வினோதமான வைத்திய முறைகளை நாம் முன்பு எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய கருணை இருந்தால் அனைத்தும் சாத்தியமே. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.
அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.